Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா வாழைத்தண்டு சிறு பருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து மூணு துண்டு வாழைத்தண்டு எடுத்திருக்கோம், நூறு கிராம் சிறுபருப்பு. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிறுபருப்பு நல்லா கழுவி ஊற வச்சுக்கோங்க. சிறுபருப்பு பார்த்திங்கன்னா நல்லா கழுவி ஊற வச்சாச்சு. சிறுபருப்பு நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த வாழைத்தண்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு துண்டு வாழைத்தண்டு எடுத்திருக்கோம். இந்த வாழைத்தண்டு பாருங்கள் எப்படி க்ளீன் பண்ணும் பாருங்கள்.
ரொம்ப இளந்தண்டு தான், ரொம்ப.
நாங்கள் வந்து இளந்தண்டு தான் பாருங்கள். நல்லா இதில் இருக்கிற மேல் தோலெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அந்த மாதிரி இருக்கும், எல்லாம் நம்ம எடுத்துடலாம், அதெல்லாம் வேண்டாம். இது பாருங்கள், லைட்டாக செதுக்குனா போதும். இங்கே பாருங்கள், நிப்பாட்டி வையேன். லைட்டாக நம்ம எடுத்தால் போதும். இளந்தண்டுனால அடி தண்டாக இருந்தால் தான் ரொம்ப நார் இருக்கும். இது நம்ம மேலே இலசாக இருக்கிறனால அவ்வளோ இல்லை. அடி தண்டெல்லாம் எடுக்கும்போது நல்லா நார் இருக்கும். அப்போ நல்லா நார் உரிச்சுக்கோங்க. பாருங்கள், அவ்வளோ வரல, லைட்டாக தான் வந்திருக்கு. இதே மாதிரி மீதி இருக்கிற வாழைத்தண்டு நம்ம வந்து இந்த நாரெல்லாம் எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துடலாம். இதை எப்படி கட் பண் கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கோங்க. நல்லா நைஸாக ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து நைஸாக ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரவு ரவுண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, நாலு நாளாக சேர்த்து இதுமாதிரி நாலு நாளாக சேர்த்து இங்கே அனுப்பி நீட் நீட்டமாக அப்படி கட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கட் பண்ண உடனே இதே மாதிரி கட் பண்ண உடனே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டுக்கோங்க. எதுக்கு இப்படி தண்ணியில் போட சொல்கிறோன்னா, சில வாழைத்தண்டு வந்து நம்ம இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி வச்சாலே கருத்துரும். அதே மாதிரி கருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இதே மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட சொல்கிறது. இதே மாதிரி மீதி இருக்கிற வாழைத்தண்டை நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தண்டெல்லாம் வெட்டி நம்ம தண்ணியில் போட்டாச்சு. இப்போ வாங்க எப்படி கூட்டு செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ கூட்டு செய்கிறதுக்காக நாங்கள் வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து குக்கர் எடுத்திருக்கோம். இப்போ குக்கரில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயத்து கூட நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஆறு ஏழு பூண்டு பல், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள்.
பருப்பு
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பச்சை மிளகா பூண்டெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்கள் வதக்கினா கூட போதும். நம்ம வந்து குக்கரில் வேக வைக்கிறதுனால தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கி போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து வதக்கி போடுறோம். இப்போ நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கழுகி ஊற வச்ச சிறுபருப்பு நம்ம போட்டுடலாம். நம்ம ஊற வச்ச அதே தண்ணியில் தான் அதே தண்ணியோட தான் நம்ம போட போகிறோம். இப்போ சிறுபருப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா அண்ணன் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி
இப்போ பருப்பு முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி அப்படி நம்ம வந்து வாழைத்தண்டு போட்டதுக்கு அப்புறம் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி வேணும்னா ஊற்றிக்கலாம்.
ஊற்றிக்கணும்.
நம்ம வந்து வாழைத்தண்டு போட்டுக்கலாம். வாழைத்தண்டு போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கிளறி விட்டு பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் தண்ணி எப்படி உங்களுக்கு வேணும்னா தண்ணி ஊற்றலாம். ரொம்ப தண்ணி வச்சிடாதீங்க, ஏன்னா வந்து வாழைத்தண்டுலேயும் தண்ணி லைட்டாக வரும். அதனால் நம்ம வந்து பார்த்து ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக மிளகுத்தூள் மிளகுத்தூள்
அப்போ வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரம் பிடிக்கும்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க. இப்போ வந்து பசங்கள்லாம் ரொம்ப காரம் சாப்பிடாதனால நாங்கள் வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு நாங்கள் மிளகாத்தூள் போட்டிருக்கோம்.
பச்சை மிளகா
பச்சை மிளகா வேறு நாங்கள் ரெண்டு போட்டிருக்கோம். அதனால் காரம் அதிகமாகும். அதனால் பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த வாழைத்தண்டு முங்குற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்குன்னு ரொம்பவும் வேண்டாம், லைட்டாக இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வந்து
காட்டுனா இந்த அளவுக்கு தண்ணி இப்படி ஆடுற மாதிரி வச்சுக்கோங்க.
பார்த்தீங்களா தண்ணி இவ்வளோக்கு இருந்தால் போதும்.
வாழைத்தண்டுக்கு தண்ணி வரும்.
இதுக்குன்னு ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, வாழைத்தண்டுலேயும் நம்ம தண்ணி வரும். இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி வச்சு மூணு விசிலு வச்சு எடுத்துடலாம். மூணு விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ பருப்பு வாழைத்தண்டெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வேக வச்சா போதும். இப்போ நம்ம இதில் வந்து லைட்டாக புளி ஊற்றிக்கலாம். புளி ஊற்றினதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு லைட்டாக கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த புளியோட பச்சை வாசனைலாம் போகிற வரை கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிட்டோம். இது கூட நம்ம வந்து கொத்தமல்லி இலையும் போட்டுக்கலாம். கொத்தமல்லி எல்லாம் போட்டதுக்கப்புறம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு புளிப்பெல்லாம் கம்மியாக இருந்தானா ரெண்டாவது வேணால் ஊற்றிக்கோங்க. புளியெல்லாம் ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம வந்து பவுலுக்கு மாற்றியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பண்ணிடலாம். தாளிப்பு பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு சின்ன கடாய் எடுத்துக்கோம். இப்போ கடாய் கடாயில் வந்து நம்ம எண்ணெய்லாம் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. தாளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம், வெங்காயம் வந்து ஒரு ப்ரௌன் நிறமாக வரட்டும். வெங்காயம் நல்லா ப்ரௌன் நிறமாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இப்போ அந்த தாளிப்பு நம்ம கூட்டில் ஊற்றிட வேண்டியது தான். தாளித்து ஊற்றி உடனே நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்படி மூடி வச்சேன்னா நம்ம வந்து அந்த தாளிப்போட அந்த வாசனைலாம் வந்து அந்த கூட்டிலே இருக்கும். அப்புறம் வந்து நல்லா அந்த கூட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு நல்லா வாசனையாக இருக்கும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தாளிச்சு வந்து லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வாழைத்தண்டு சிறுபருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.